இப்பொழுதும் கூட கர்த்தருடைய நாமத்தை துதித்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துவோம். துதிக்கிற ஆண்டவரே, அப்பா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை போற்றுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம் டாடி. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். சர்வ வல்லமுள்ள தேவனே, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். நித்திய பிதாவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். ஏழைகளின் தேவனே, துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். இயேசுவே, நல்லவரும் வல்லவரும் கிருபை உள்ளவருமாய் இருக்கிறீர். நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தூயாதி தூயவரே, நன்றி செலுத்துகிறோம். மகிமையின் தேவனையும் நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஏசப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. கர்த்தாவே அப்பா, நியாயாதிபதியை உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். நீதியும் செம்மையுமானவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே நல்லவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம். வல்லவரே துதிக்கிறோம், துதிக்கிறோம். கிருபை உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தயவு உள்ளவரே உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே உம்மை போற்றுகிறோம் பா, உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம் பா. கர்த்தாவே சோத்திரம், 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 சோத்திரம். துதிக்க பாத்திரரே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். நித்திய பிதாவே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா பிதாவே துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். அப்பா பிதாவே என்று அழைக்கின்ற சுவிகாரத்தை எங்களுக்கு தந்தீரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம். தூயாதி தூயவரே நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா வானம் சிங்காசனம் பூமி உமது பாதப்படி ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். கர்த்தாவே சப்பா, உம்மை போற்றுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், மகிமைப்படுத்துகிறோம் டாடி. அப்பா என்னை காண்கின்றவரே சோத்திரம், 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 சோத்திரம். எல்ஷடாய் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவனே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எல்ரோயே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். என்னை காண்கின்றவரே சோத்திரம், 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 சோத்திரம். அப்பா ஏலோஹிம் சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எங்கும் நிறைந்தவரே சோத்திரம், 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 சோத்திரம். அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். யெகோவா ராஃபா சோத்திரம், சோத்திரம். யெகோவா ஷம்மா சோத்திரம், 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 சோத்திரம். சுகம் தரும் தெய்வமே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். என் கூடவே இருக்கிறீர், என் தேவையெல்லாம் சந்திப்பீர். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். யெகோவா ஷாலோம் சோத்திரம், சோத்திரம். சமாதான காரணரே சோத்திரம், சோத்திரம். சமாதான பிரபுவே சோத்திரம், சோத்திரம். சமாதானத்தின் தேவனே சோத்திரம், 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 சோத்திரம். யெகோவா நிசியே சோத்திரம், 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 சோத்திரம். ஜெயக்கொடியானவரே சோத்திரம், சோத்திரம். ஜெயத்தை தருகிறவரே சோத்திரம், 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 சோத்திரம். யெகோவா ஷாலோம் சோத்திரம், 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 சோத்திரம். அப்பா தேவ பிரசன்னம் இந்த இடத்துல இறங்கட்டும் ஆண்டவரே. வல்லமையாய் ஜெபிக்க ஆண்டவரே, பரிசுத்த ஆவியால் நிரம்பி ஜெபிக்க தேவநீர் கிருபை செய்யுங்கப்பா. முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை நீதியை தேடுங்கள், அப்பொழுது இவைகள் எல்லாம் கூட கொடுக்கப்படும் சொன்னீர் ஆண்டவரே ஏசப்பா. உம்மை நோக்கி பார்க்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. உம்மை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசம் அடைந்தன சொன்ன வார்த்தையின்படி ஆண்டவரே ஏசப்பா, எங்கள் முகங்கள் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கும்பொழுது ஆண்டவரே ஏசப்பா பிரகாசம் அடைய முடியாது. தேவநீர் கிருபை செய்யுங்க தகப்பனே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் கர்த்தாவே ஏசப்பா. உம்முடைய பாதத்தில் வந்து அமர்ந்திருக்கிற எங்களை கண்ணோக்கி பாருங்க டாடி. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். தயவுள்ளவரே சோத்திரம், சோத்திரம். தயாபரரே சோத்திரம், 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 சோத்திரம். நித்திய பிதாவே சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தரை துதிங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். அப்பா உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம்மை துதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம்.
நீதியின் சூரியனே சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம். லீலி புஷ்பமே சோத்திரம், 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 சோத்திரம். நித்திய பிதாவே சோத்திரம், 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 சோத்திரம். இரக்கமுள்ள ஆண்டவரே சோத்திரம், சோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளின் தகப்பனே உம்மை சோத்தரிக்கிறோம், துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. இயேசுவே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. நீரே எங்கள் சகாயர். சோத்திரம், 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 சோத்திரம் ஆண்டவரே. நீரே தாங்குகிற எங்களை தாங்குகின்றீர். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். எங்களை சுமக்கின்றீர். சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். தப்புவிக்கின்றீர். சோத்திரம், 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 சோத்திரம். அப்பா, மகிமை பொருந்திய பட்டயமே சோத்திரம், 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 சோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே இயேசுப்பா. கர்த்தாவே உம்மை துதிக்கிறோம், கர்த்தாவே உம்மை போற்றுகிறோம், உம்முடைய நாமத்தை உயர்த்துகிறோம், உம்முடைய நாமத்தை மகிமை, மகிமை, மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக ஆண்டவரே. சோத்திரம், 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 சோத்திரம் தகப்பனே. அப்பா, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவரே உம்மை சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம், சோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தடைகள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே, தடைகள் எல்லாம் நீங்கட்டும் ஆண்டவரே. நுகங்கள் முறிக்கப்படட்டும், நுகங்கள் முறிக்கப்படட்டும், நுகங்கள் முறிக்கப்படட்டும். இயேசுவின் நாமத்தினாலே நுகங்கள் முறிக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினாலே கட்டுகள் அறுக்கப்படுவதாக ஆண்டவரே இயேசப்பா. தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கட்டும் ஆண்டவரே. சோத்திரம், சோத்திரம், சோத்திரம். துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகிறோம், நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த துதிகளை ஏறெடுத்துக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. எங்கள் துதிகளை நாங்கள் ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே ஏசப்பா. உமக்கு முன்பாக ஏறெடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே ஆசீர்வதிப்பீராக. இந்த துதிகளை ஏறெடுத்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக ஆண்டவரே. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. சகல துதி கன மகிமை யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.